எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக ஹெல்த்தியானதாக சத்தானதாக சாப்பிட்லாம் வாங்க. இவ்வளோ நாள் இந்த விஷயம் தெரியாமல் போச்சு. பஸ் ஸ்டாண்டில் ட்ரெயின்லலாம் பார்த்தா நல்லா கவர் பண்ணி கொண்டாந்து வாங்கி சாப்பிடுவோம். உண்மையாலுமே பச்சை வேர்க்கடலை உரித்து தாளித்து கலக்கி தராங்கன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் இப்போ தான் இந்த விஷயம் தெரியுது. பையன் நேற்றுக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து இது இப்படி செய்யுங்க மம்மின்னு கொடுத்தான். அதே மாதிரி செஞ்சேன். ஆனால் தண்ணி அளவு சொல்ல நானாக ஒரு மதிப்பாக 1.5 டம்ளர் காஃபி டம்ளர் வேர்க்கடலைக்கு 1.5 டம்ளர் தண்ணி வச்சு ஒரு சிட்டிகை உப்பு போட்டேன். கரெக்டாக வெந்து கரெக்டாக போயிடுச்சு. ஸ்லோவாக வைக்கணும், ஸ்பீடாக வைக்கக்கூடாது. சூப்பராக அப்படியே பச்சை வேர்க்கடலை மாதிரியே இருக்குது. இவ்வளோ நாள் இப்படி தான் பஸ் ஸ்டாண்டில் அங்கெல்லாம் விற்கிறாங்க. நான் இவ்வளோ காலம் தெரியாமே போச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. நிறையா 2 கிலோ பக்கம் வாங்கிட்டு வந்தான் பாருங்கள். வேக வச்சு எடுத்து தண்ணியே கொஞ்சம் கூட இல்லை, கரெக்டாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு, நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. இப்போல்லாம் ஸ்கூல் விட்டு பசங்கள்லாம் வரப்போகிறாங்க. இன்றைக்கி தான் எல்லாருக்கும் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க. மண்டே கொஞ்சம் இன்றைக்கி எங்கள் பேத்திங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தான் ஸ்கூலு. அவங்க வந்த உடனே சூடாக செஞ்சு தரலான்னு ரெடியாக செஞ்சு வச்சுருக்கேன். ஸ்கூல் விட்டு வரப்போகிறாங்க இப்போது. அதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஒரு தக்காளி, பெரிய தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். மாங்காய் கொஞ்சம் ரொம்ப காயாக இல்லை, புளிப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது குழந்தைங்க. அதனால் நான் எங்கள் தோட்டத்துலேயே மாங்காய் இருக்குது. மாங்காய் பழம் கொஞ்சம் செவந்த பழத்தை கேரட் திருவுறதில் கொஞ்சமாக திருவிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டேன். கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி போட்டுட்டேன். மிளகு ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சம் அந்த உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம். மேலே அந்த மசாலுக்கெல்லாம் கலக்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் உப்பு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கி செம்ம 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 டேஸ்ட்டுங்க. நம்ம வாங்கி சாப்பிட்றத விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ நாள் இவ்வளோ வயசுக்கு தெரியாமே போச்சு எனக்கு. பேத்தி பேராண்டியே எடுத்துட்டேன். எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் நம்ம நம்பவே மாட்டோம். ஏன்னா அந்த டேஸ்ட்டு அப்படியே பச்சை வேர்க்கடலை மாதிரியே இருக்குது. செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ குட்டீஸுக்கு வந்தவுடனே எல்லாம் தரப்போகிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிடுங்க. சூப்பராக மசால் கலந்த வேர்க்கடலை ரெடி. வாங்க, செம்ம செம்ம டேஸ்ட்டு, சொல்ல முடியாத டேஸ்ட்டு. உண்மையாலுமே நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நாங்கள் பச்சை வேர்க்கடலை வாங்கி செஞ்சு சாப்பிட்டு தான் பழக்கம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பழக்கம் இல்லை. இன்றைக்கி பையன் சொன்ன அரை குறையாக செஞ்சேன், ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் எல்லோரும் பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் சாயந்தரத்தில் ஒரு 10 மணிக்கு மேலே வயசானவங்க உட்காந்தா கூட வேர்க்கடலை சாப்பிட்லான்னா இந்த மாதிரி எண்ணெய் ஆயில் இல்லாத சூப்பராக, ஆயில் ஐட்டமே கொஞ்சம் கூட கிடையாது. வேக வச்சோம், எல்லாம் பச்சையாக நல்ல சத்தானது, ரொம்ப ரொம்ப சத்தானது. எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காம்பினேஷன் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. இது பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ண, கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் லைக் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா சூட்லேயே கலந்துக்கணும். வாங்க சூப்பராக கலந்து சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி கலந்து சாப்பிடுங்க. செம்ம செம்ம டேஸ்ட்டு, சொல்ல முடியாத டேஸ்ட்டு.